ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு ரோசிக்கு டேப்லெட் போட போகிறோம். எவ்வளோ அழகாக க்யூட்டாக சமத்தா வரா பாருங்களேன் கூப்பிட்ட உடனே. மாத்திரை சிட் தங்கம், சிட் சிட் அம்மு சிட் சிட் பிச்சி சார் அம்மனிக்கு சிட் குட்டி. மாத்திரை மாத்திரை నా లడ్డు, నా లడ్డు, నా లడ్డు. ஒன்றும் இல்லைங்க, ஒன்றும் இல்லை. அவளுக்கு வந்து ஒரு மறுபடியும் இச்சிங் ப்ராப்ளம் ஸ்டார்ட் ஆயிடுச்சு. அப்படியே சரியாக இருந்தது, மறுபடியும் இச்சிங் ப்ராப்ளம் அதிகமாகிட்டதுனால டாக்டரை கன்சல்ட் பண்ண உடனே அவங்க வந்து அவங்களுக்கு டேப்லெட்டை மறுபடியும் கண்டினியூ பண்ண சொன்னாங்க. அதனால தான் கொடுத்துட்ருக்கோம். எவ்வளோ அழகாக க்யூட்டாக என் பொண்ணு தங்க பொண்ணு சாப்பிட்டா பாருங்கள்.
Good girl, good girl.
பார்க்கவே எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள்.
Mix తింటాను సరే, మిక్స్ తింటావా? అమ్మ పిచ్చిస్తా.
சாப்பிட்டுட்டு அவளை ட்ரீட்டும் வாங்கிட்டு போயிட்டா. Okay friends, bye, see you, good night.
ఏయ్, పోతా.